Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு ஒரு கப் ரவையை வச்சு வாயில் வச்சதும் கரையிற மாதிரி சுவையான அல்வா தாங்க பண்ண போகிறோம். அல்வா அப்படின்னு சொன்னாலே ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப பெருசுன்னு நினைப்பீங்க. நம்ம இன்றைக்கி ஒரே ஒரு கப் ரவையை வச்சு அரை மணி நேரத்தில் ரொம்ப அட்டகாசமாகவும் குயிக்காகவும் செய்கிற மாதிரி எப்படி பண்ணலாங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது வாயில் போட்டதும் வெண்ணெய் போல் கரையுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. நான் நார்மலாக உப்புமாவுக்கு பயன்படுத்தக்கூடிய ரவை தாங்க எடுத்திருக்கேன். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துக்கங்க. தண்ணி வந்து நல்ல ஒரு சூட்டில் இருக்கணுங்க. அந்த தண்ணியை ரவையில் சேர்த்துட்டு ஒரு தடவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது இந்த சூடான தண்ணியை ரவை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு கப் அளவுக்கு நல்லா சூடான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 15 நிமிஷம் கழித்து இந்த ரவை நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ரவையும் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. கிட்டத்தட்ட நம்ம 3 கப் அளவுக்கு சூடான தண்ணி சேர்த்துருந்தோங்க. அந்த தண்ணி எல்லாத்தையும் இந்த ரவை நல்லா அப்சர்வ் பண்ணிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம ஊற வச்சுருக்க ரவையை சேர்த்துடலாம். ரவையை முழுவதுமாக சேர்த்ததுக்கப்புறம் ரவை அளந்த அதே கப்பாலேயே ஒரு கப் அளவுக்கு நார்மல் வாட்டர் சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கும் போது சூடாக சேர்க்கக்கூடாது. நார்மல் வாட்டர் சேர்த்து இதை எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த ரவையிலேருந்து நம்ம பால் எடுக்க போகிறோங்க. இந்த பாலை நீங்கள் ஒரு காட்டன் துணி வச்சு ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறனாலும் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 4லேருந்து 5 முறை இந்த மாதிரி ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணுங்க. நமக்கு ரவையே இருக்கக்கூடாது. ரவையிலேருந்து பால் மட்டும்தான் வேணும். அதனால் ஒரு 4லேருந்து 5 தடவை இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் பெரிய ஓட்டையாக இருக்கக்கூடிய ஃபில்டர் எடுத்து ஒரு தடவை நல்லா ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய சைஸில் இருக்க ஃபில்டர் எடுத்து அதையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேங்க. இது மாதிரி ஒரு 2லேருந்து 3 தடவை இந்த ஃபில்டர் வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு கடைசியாக இதை விடவும் சின்ன ஓட்டையாக இருக்கிற ஃபில்டர் எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணும்போது இன்னுமே கூட நல்லா ஃபில்டர் ஆகி பால் நல்லா தெளிவாக கிடைக்குங்க. நான் இப்போ சின்ன ஓட்டையாக இருக்க ஃபில்டர் வச்சு கடைசியாக இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன்.
கிட்டத்தட்ட நான் 4லேருந்து 5 தடவை ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேங்க. நம்ம ரவையை ரொம்ப நேரம் ஊற வைக்க வேண்டியதெல்லாம் இல்லை. 15 நிமிஷத்தில் ரவையை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 தடவை ஃபில்டர் பண்ணி எடுத்தாலே அழகாக உங்களுக்கு பால் கிடச்சிருங்க. நம்ம பால் எடுக்கிற ப்ராசஸ் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. மற்றபடி ரொம்ப அதிக டைம்லாம் எடுக்காது. இப்போ நான் ஒரு 4லேருந்து 5 முறை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். பாலுமே எந்த அளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நம்ம ஃபில்ட்ரு பண்ண பாலில் கொஞ்சம் கூட ரவை இருக்கவே கூடாதுங்க. அந்த மாதிரி பார்த்து நல்லா அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பாலோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். மொத்தமாக நம்ம 4 கப் அளவுக்கு தண்ணி யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடிகனமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் 1/4 லிட்டர் அளவுள்ள கப்பால் 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் ரவை எடுக்கிறோமோ அதே கப்பாலே 1 கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துட்டு அடுப்பை சிம்மிலேயே வச்சு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது நல்லா கேரமலைஸ் ஆகணுங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. தேன் கலருக்கு இதை கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தேன் கலருக்கு கேரமலைஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்க போகிறோங்க. அந்த தண்ணியை முழுவதுமாக சேர்க்காம ஃபஸ்ட்டு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 1/4 கப் தண்ணியவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது பார்த்து பொறுமையாக சேர்த்துக்கோங்க, தெறிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரவா பாலை இதில் சேர்த்து கைவிடாமல் ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விடும்போது ரவை அப்படியே கெட்டியாகி பால் வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்குங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்காகிருச்சு. இப்போ இதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. 1 கப் ரவை எடுத்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திங்கன்னா அல்வா வந்து கரெக்டான இனிப்பில் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி கொதிச்சு வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு ஓரளவுக்கு நல்லா கெட்டியானதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்துட்டு இந்த நெய்யை நல்லா அப்சர்வ் பண்ணுற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், இந்த நெய்யை நல்லா அப்சர்வ் பண்ணிருச்சு. அடுத்து இன்னொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். கூடவே இதில் வாசனைக்கு 1 டீஸ்பூன் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் 4 ஏலக்காயை சர்க்கரையோடு சேர்த்து பவுட்ரு பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இதில் விருப்பமான அளவுக்கு நீங்கள் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் 15 போல் முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாகி வந்துடுங்க. இந்த மாதிரி கெட்டியாகி வந்ததும் 2 பிஞ்ச் போல் உப்பு, ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் வந்து ஆப்ஷனல் தாங்க. அல்வா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் வேணாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க.
இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கங்க. நம்ம எடுத்திருந்த 1 கப் ரவைக்கு அரை கப் அளவுக்கு நெய் தாராளமாக தேவைப்படுங்க. ரொம்ப அதிகமான நெய்ன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குறைச்சி சேர்த்து இந்த அல்வாவை ரெடி பண்ணிக்கோங்க. அல்வாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கண்ணாடி பதத்தில் விழுகணுங்க. இந்த மாதிரி வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.